கோவிந்தோ, திரௌபதி அம்மனுக்கு ஒரு கோவிந்தோ, இச்சா சக்திக்கு ஒரு கோவிந்தோ, ஞானா சக்திக்கு ஒரு கோவிந்தோ, வடக்கு மலையானுக்கு ஒரு கோவிந்தோ, பாஞ்சாலம்மனுக்கு ஒரு கோவிந்தோ. மெய்யன்பர்களே, ஆன்மீக பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீ மிதிக்கும் குமர மக்கள் குழு மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோயில் அறக்கட்டளை இணைந்து நடத்துகின்ற ஐம்பத்தி நாலாவது ஆண்டு மகாபாரத அக்னி வசந்த விழா முன்னிட்டு நடைபெறும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தெய்வீக திருக்கல்யாணத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக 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 என்று கரம் குவித்து வரவேற்கிறோம். இப்பொழுது மகாபாரத சொற்பொழிவாளர்கள் திரு கார்த்திகேயன் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவரும் அவருடைய தந்தையாரும் இணைந்து வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் திரௌபதி அம்மனுடைய திருக்கல்யாணத்தை பற்றி பேச இருக்கிறார்கள். நேற்றைய தினம் அவர்கள் திருக்கல்யாண சொற்பொழிவை சிறப்பாக நடித்து முடித்திருக்கிறார்கள். நேரம் கருதி இன்றைய தினம் வெறும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை இந்த சொற்பொழிவை ஆற்ற இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த சொற்பொழிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய கல்யாண வரிசை தட்டுகள் தாய்மார்கள் ஊர்வலமாக எடுத்து வர இருக்கிறார்கள். அந்த நேரத்தை பயன்படுத்தி ஐயா அவர்கள் மகாபாரத சொற்பொழிவை நடத்தவிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அந்த தாய் திரௌபதி அம்மனுடைய அருள் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று தாயின் திருப்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாடாத தவ வாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாத மாமேரு வெற்று ஆதம் கூரெழுத்தானிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தங்கே பூர்வாமரோ.
முருகார் மலர்த்தாம முடியோனை அடியார் முயற்சித்திரோம் திருகாமல் விடவிக்கும் மதையானை வதனச் செழுங்குன்றினை குருகோதன் முதலாய முப்பத்து முக்கோடி புத்தேடிரும் ஒரு கோடி பூதேவரும் கைதொழும் கோவை உற உண்ணுவா.
காராய வண்ண மணிவண்ணா கண்ணா கணசங்கி சக்கரதரணே சீராய தூய மலர்வாயனேய சீராமன் ராமனவே தாராய வாழ்வி கருணஞ்சி சூழ்க தாமோதராய நமவோம் நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவோ நம கேசவாய நமவோ.
கண்ணனை மயூலாமழை வண்ணனை பாண்டவர் உய்யவன் உதயம் செய்த வானவரை வையம் உண்ட செவ்வாயனை வாழ்த்துவார்.
சிவ சரவண பவகுகனே பம்பனிந்தோன் மகனே பண்பா மனத்தகனே பம்பனிந்தோன் மகனே பண்பா மனத்தகனே பெம்புவோ துயதனை தீர்க்கும் சண்முகனே ஓம் சிவ சரவண பவகுகனே நல்ல முத்தமருளத்துள்வாய் சண்முகனே குகனே. கோடி பிரம்மாண்ட நாயகி ஆறு கோடி மாயா சக்தியோர் வடிவாகிய வண்ணமகள் சைரந்தரி ஒப்பனை மாதி விரதசாரணி என்று சொல்லும்படியான பாஞ்சாலி அம்பாள் பொற்பாத கமலங்களை தொட்டு வணங்கி சிவாஜி நகரிலே கோவில் கொண்டிருக்கும்படியான பாஞ்சாலி அம்பாள் ஒடுகத்தூரார் மடத்திலே பாஞ்சாலி அம்மனுக்கு அர்ஜுன பெருமானும் பாஞ்சாலி அம்மனுக்கும் கோலாகலமாக திருமண ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், குழந்தைகள், விழா அன்புதாரர்கள், உபயதாரர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ராஜாக்கள் புடைசூழ எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல ராஜாக்கள் சென்று வில்லை வளைக்கலாம் என்று பார்க்கும் பொழுது எழுபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள சிந்தூரம் என்ற வில்லை வளைக்க முடியவில்லை. அப்போது பிராமண வடிவிலே இருக்கும்படியான அர்ஜுன பெருமான் எழுந்து எல்லோரையும் வணக்கம் செய்து, ஐயா திட்ட தூய்மா, பிராமணர் வில்லை வளைத்தால் உங்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பீர்களா? ராஜாக்களுக்கு பெண்ணை தருவீர்களா? வில்லை வளைப்பவனுக்கு பெண்ணை தருவீர்களான்னு கேட்டார். யார் வில்லை வளைத்தாலும் பாஞ்சாலியே அப்படின்னா, வில்லை வளைப்பவனுக்கு பாஞ்சாலி மாலை சூடுவாள் என்று சொன்னவுடனே எழுபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள சிந்தூரம் என்ற வில்லை எடுத்து நிறுத்தி அர்ஜுன பெருமான் வில்லை வளைத்து மேலே சுழலுகின்ற மச்சேந்திரத்தை அறுத்து கையிலே பிடித்தார். பிடித்தவுடனே பாஞ்சாலி அம்பாள் வந்து மாலை சூடினாள். மாலை சூடிய உடனே பல ராஜாக்கள் புடைசூட, மன்னர்கள் புடைசூட, வியாசமா முனிவர் வந்து, பெருமானே, முன் பிறப்பிலே நளாயினி, இப்பிறப்பிலே பாஞ்சாலி அம்மனாக உனக்கு மகளாக வந்திருக்கிறாள், ஐவரும் தான் திருமணம் செய்து கொள்வார்கள். அக்னியிலே பிறந்தவள், அதனாலே அக்னியிலே இருந்து எழுந்த உடனே முதலிலே தருமர் மாலை சூட்டுவார். திருமாங்கல்யம் சுட்டிய உடனே அடுத்து பீமன் மாலை சுட்டுவார், திருமாங்கல்யம் சுட்டுவார். ஒவ்வொரு முறையும் அக்னியிலே இறங்கி இறங்கி ஏறுவார். ஆறாவதாக தருமர் சூட்டிய மாங்கல்யம் திருக்கழுத்திலே வருகிறது. பாஞ்சாலன் இருபத்தி ஏழு நாள் திருமணம் செய்தானா. பாஞ்சால நாட்டிலே ராஜாக்கள் புடைசூழ இருபத்தி ஏழு நாள் திருமணம் செய்தான். அந்த இருபத்தி ஏழு நாள் திருமணத்தை ஒரே நாளாக ஒடுக்கத்தூரார் மடத்திலே கோலாகலமாக சிவாஜி நகரிலே கோவில் கொண்டிருக்கும்படியான திரௌபதி அம்மனுக்கு, அர்ஜுன பெருமானுக்கும் திரௌபதி அம்மனுக்கும், பாஞ்சாலி அம்மன் திரௌபதி அம்மன், திரௌபதி திரௌபதி அம்மனுக்கும் அர்ஜுன பெருமானுக்கும் ஒடுக்கத்தூரார் மடத்திலே அம்பாளுக்கு திருமண விழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். விழாதாரர்கள், அன்புதாரர்கள் எல்லோருக்கும் நன்றி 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 தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே.
உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீ மிதிக்கும் குமர பக்தர் குழு, ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திரௌபதி அம்மன் திருக்கோயில் அறக்கட்டளை ரெண்டு அமைப்புகளின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக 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 என்று மலர் தூவி வரவேற்கிறோம். இன்றைய தினம் தெய்வீக திருமணத்தை காண வந்திருக்கிறீர்கள். திருமணமாகாத கன்னிப்பெண்களும் தாய்மாரின் மாங்கல்யமும் நிலைத்து இருக்க வேண்டும், மனைகளில் பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டுதோறும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திரு கல்யாண உற்சவம் இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். திரௌபதி அம்மனுடைய சார்பாக அந்த திருமண சடங்குகளை செய்வதற்காகவும் திரு அர்ஜுனன் மகாராஜ் அவர்கள் சார்பாக திருமண சடங்குகளை செய்வதற்காகவும் நாங்கள் வந்து இரண்டு தம்பதிகளை தேர்வு செய்து அவர்களை அமர செய்வோம். அந்த பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் சமமாக செய்து கொடுக்கின்ற ஒரு பெரும் பேறு நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஆண்டு அப்பேர் பேர் பெற்றவர்கள் இரண்டு தம்பதியர்களை இங்கே அமர செய்ய இருக்கின்றோம். முதலாவதாக ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய சடங்குகள் செய்வதற்காக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஸ்ரீ நடராஜன் அவர்களையும் அவர்களையும் தேர்வு செய்திருக்கின்றோம். அம்மா எப்படி அருள் கிடைக்குது என்பதற்கு ஒரு சிறப்பு. நாங்க ஏற்கனவே அந்த இடத்துக்கு வேற ஒருத்தரை தேர்வு செய்திருந்தோம். அவங்களே கேட்டுக்கிறாங்க, தாண்டி எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க, நாங்க உட்கார்ந்து செய்கிறோம், அமர்ந்து செய்கிறோம் என்று. நம்ம என்ன பண்ண, இவங்க நம்ம கூட இருந்தாங்க. இருந்தாலும் இந்த தடவை அவங்க கேட்டாங்க, அதுக்காக அந்த வாய்ப்பை நாம் அவருக்கு வழங்கினோம். என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு தவறி அவர் என்னட்டாங்க, இல்லை இந்த தடவை எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு கேட்டுக்கொண்டார்கள். உடனே நாம இவங்க இருவரையும் தேர்வு செய்தோம். அவர்கள் நம்முடைய ராஜசேகரன் அவருடைய தாய் தந்தையர்கள், பெற்றோர்கள். அவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு எதுக்காக சொன்னேன்னா, இன்று அவர்களுக்கு திருமண நாள். அது கிடைக்கிற பெரிய அந்த அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா ஆசீர்வாதம் பண்ணிக்கிறார். அடுத்தபடியாக நம்முடைய அர்ஜுனன் மகாராஜ் அவருடைய சார்பாக திரு கிருஷ்ணா அவர்களும் அமர இருக்கிறார்கள். கிருஷ்ணா அவர்கள் நீண்ட ஆண்டுகளாக இந்த குழுவிலே தீமிதிக்கும் குரவாக்க குழுவிலே இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் கொடி கரகம், அழகு கரகம், அக்னி கரகம் இது மூன்றையும் எடுத்த அந்த பெரிய அவருக்கு வாய்ப்பு. அது மட்டுமல்ல, கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக இந்த அமைப்பின் பொருளாளராக இருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தைந்தாவது ஆண்டு திருமண ஆண்டு இது. சென்ற ஆண்டு முடிஞ்சு அப்படியே கட்டி இருபத்தி ஆறாவது ஆண்டு சிறப்பாக செய்ய இருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் அந்த மேடையில் அமர்ந்து திரௌபதி அம்மனுக்காக இவர் இருவரும், அர்ஜுன மகாராஜனுக்காக இவர் இருவரும் அம்மா அங்க உட்கார்ந்து செய்யல, அதில் இப்ப செய்வாங்க. ஆகவே நம் அனைவருடைய சார்பாக அவர்களை வாழ்த்தி அமர செய்கிறோம். அவர் தான் எங்க குருசாமி, எங்க பெரிய ஆயிரக்கணக்கான குருசாமியை உருவாக்கிய அந்த நல்ல மனிதர். ஆன்மீகத்திலே தலை சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் அவர் வந்து இந்த திருமணத்திலே கலந்து கொண்டு எல்லோருக்கும் நல்லாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்க குடும்பத்துக்கே அவர் தான் குருசாமி. நான்கு தலைமுறை எனக்கு இப்போ இந்த நான்கு தலைமுறைக்கும் அவர் தான் எங்களுக்கு குருசாமியை அந்த வழி நடத்துகிறார்கள். இந்த தீமிதி விழாவில் வந்து நான்கு கரகம் இருக்கும், நாலு கரகம் இருக்கிறோம். முதல் நாள் கொடியேற்று விழா. கொடியேற்று விழாவிலே கரகம் இருக்கிறது. அந்த கரகத்தை இந்த திருக்கோயிலிருந்து எடுத்துட்டு போயிட்டு முருகனுடைய திருக்கோயிலில் போயிட்டு திரௌபதி அம்மன், கிருஷ்ண பகவான் திரௌபதி அம்மன் திருக்கோயில் பழைய மார்க்கெட் வீதியில் இருக்கின்ற திருக்கோயிலை அடைந்து அங்கே கொடியேற்றப்படுகிறது. அன்றையிலிருந்து தொடர்ந்து திருக்கோயிலில் வந்து மகாபாரதம் மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது. இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி பதினைஞ்சு நாள் விட்டுட்டு இன்னைக்கு அம்மாவுடைய கல்யாண உற்சவம். இது முடிந்த பிறகு வருகின்ற ஆறாம் தேதி அன்று அழகு நிறுத்துகின்ற கரகம், அந்த அழகு கரகம் இங்கிருந்து புறப்பட்டு செல்கிறது. அங்கே அழகு என்றால் கத்தி, பாடையின் மேல் அந்த கத்தியை நிறுத்துவோம். அந்த கத்தி நாங்கள் அக்னி குண்டத்திலே பாதம் வைத்து தான் அந்த கத்தி சாய்க்கிறோம். இது ஒரு சிறப்பு திருக்கோயில் நடக்குது.
எட்டாம் தேதி வந்து தீமிதி கரகம், தீமிதி விழா அன்னைக்கு கரகம் கொடி கரகத்தை திரு கார்த்திகேயன் அவர்கள் ஆறாம் தேதி அன்று சக்தி கரகம் ஆண்டு கரகம். இது மூணாவது டைம்.